முக்கியமாட்டு ககன்யான் ஒர்க்கு கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ககன்யான் திட்டம்னா உங்களுக்கு தெரியும், இந்தியர்களை இந்திய ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு அனுப்பி சேஃபாக திருப்பி வரக்கூடிய திட்டம். இது 2018 ஆகஸ்ட் 15 நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அனௌன்ஸ் பண்ண திட்டமாகும். நிறைய அதில் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இந்த வருஷம் டிசம்பரில் வந்து முதல் ஆள் இல்லாத விண் ஏவூர்தி அனுப்புவதற்கு திட்டம் போட்டிருக்கோம். அந்த விண் ஏவூர்தியில் ஒரு ஆஃப் ஹியூமனாய்டு பயோமித்ராங்கக்கூடிய ஒரு எந்திர மனிதர் நாங்கள் அனுப்ப போகிறோம். அது மோஸ்ட்லி டிசம்பர் எண்டில் நடக்கும்.
சந்திராயன் 4 அது
இந்த இது சக்ஸஸ் ஆனதுக்கு பிறகு 2 ஆள் இல்லாமல் 2 ராக்கெட் அனுப்பிக்கிட்டு 2027 மார்ச்சில் வந்து நாங்கள் வந்து ஆள் அனுப்பதாட்டு திட்டம் போட்டோம்.
ககன்யான் அது எப்போ கூடிய விரைவில் முடிக்கிறதுக்கு பிளான் இருக்குல்ல, அந்த ஃபிக்ஸட் டேட்
அதான் ரெண்டாவது ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸட். ஏன்னா நிறைய நிறைய வேலை இருக்குது. கிட்டத்தட்ட 1000க்கு மேலே இப்போ சோதனைகள் செய்யணும். கிட்ட அதில் வந்து ஒரு 80 to 85% இப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ரிமைனிங் பண்ணணும். இது ஒரு பயங்கர ஒர்க்கு. ஏன்னா ராக்கெட்டை டெவலப் பண்ணணும், ஆட்களை கொண்டு போகக்கூடிய அந்த மாடியூல் அது டெவலப் பண்ணணும். ஆட்கள் உள்ளே இருக்குன்னா temperature, pressure, relative humidity, carbon dioxide இந்த மாதிரி எல்லாமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த யூனிட் டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ராக்கெட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ஆட்களை சேவ் பண்ணக்கூடிய, விண் வீரர்களை சேவ் பண்ணக்கூடிய க்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம், அந்த சிஸ்டம் டெவலப் பண்ணணும். அதே மாதிரி ராக்கெட் வந்து ஆட்களை வந்து விண்வெளி வீரர்களை 170 கிலோமீட்டர் தூரத்துக்கு கொண்டு போவோம். அங்கேருந்து 400 கிலோமீட்டரில் கொண்டு போய் அங்கே சேஃபாக வைக்கக்கூடிய நிறையா எந்திரங்களும் அதுக்குள்ள கருவிகள்லாம் டெவலப் பண்ணணும். அதே மாதிரி திருப்பி வரும்போது 9 பேராசூட் வேணும். 9 பேராசூட் மூலம் தான் கடைசியில் வந்து கடலில் வந்து ஸ்பிளாஷ் டவுன் ஆகும். அதுக்குள்ள சோதனைகள்லாம் நடந்துட்டுருக்கு. அதனால் இது ஒரு நேஷனல் லெவல் திட்டமாகும். ISRO மட்டும் கிடையாது, DRDO, Air Force, அதே மாதிரி நம்ம நேவி, நிறையா இன்ஸ்டிடியூஷன் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எல்லாம் சேர்ந்தாகவும் செய்யக்கூடிய ஒரு திட்டம். இது நிறைய ஒர்க் உண்டு. அதில் வந்து கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு 85% இதுவரை முடிச்சிருக்கோம். அதனால் 2027 தொடக்கத்தில் வந்து நாங்கள் வந்து ஆள் அனுப்பதாட்டு திட்டம் போட்டோம்.
சார், இப்போ இதற்கான பயிற்சிகள் அப்படிங்கிறதுக்கு நம்ம பர்டிகுலராக லொக்கேஷன்ஸ் ரெடி பண்ண சார், அது எங்கே எந்த மாதிரி
மாணவர்கள் மத்தியில்
அது எல்லாம் டிசைட் பண்ணியாச்சு.
இடத்துல?
இது அப்ராப்ரியேட் டைமில் சொல்கிறேன்.
இப்போ இருக்க மாணவர்கள்கிட்ட இந்த விண்வெளி சார்ந்த ஆர்வமும் படிப்பும் அந்த எந்த அளவுக்கு இருக்குது? கல்லூரி மாணவர்களாகட்டும் பள்ளி மாணவர்களாகட்டும்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1962 நம்ம இந்த திட்டம் ஆரம்பித்தோம், இந்திய விண்வெளி திட்டம் ஆரம்பித்தோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் 9 இடத்துல நம்ம வந்து நம்பர் 1வது பொசிஷனில் இருக்கோம். இப்போ சந்திரயான் 3 பார்த்தீங்கன்னா, சந்திரயான் 3 வந்து நிலாவின் தென் துருவத்தில் தர இறங்கிய முதல் நாடு இந்திய நாடாகும். அது மாதிரி சந்திரயான் 1 வந்து நிலாவில் வந்து தண்ணீர் கண்ணி கண்டுபிடிச்ச நாடும் நம்ம நாடு. அது மாதிரி நிலாவில் இருக்கக்கூடிய கேமரா இருக்குது பார்த்தீங்களா, கேமராவில் பெஸ்ட்டு கேமரா யாருக்குன்னா இந்தியர்களுடைய நம்ம நாட்டில் உள்ள கேமராவாகும். அதே மாதிரி மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் என்று செவ்வாய்க்கு அனுப்புனதில் அந்த திட்டத்துலேயும் முதல் முதல்ல வெற்றி அடைஞ்ச நாடு இந்திய நாடாகும்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த